நாம் பார்க்க இருப்பது அள்ள அள்ள குறையாத பணத்தை தரும் அற்புத பதிகம். இது சிவபெருமான் திருஞான சம்பந்தருக்கு அளித்த அற்புத பதிகம் ஆகும். தினமும் நெற்றியில் திருநீர் அணிந்து சிவசிந்தனையுடன் இந்த பதிக பதிகத்தை சொன்னால் நிச்சயம் செல்வம் சேரும். இந்த பதிகத்தை அருளியவர் திருஞான சம்பந்தர். அவர் சிவபெருமானை நோக்கி இந்த பதிகத்தை பாடிய போது அவருக்கு சிவபெருமான் ஆயிரம் பொன் கொண்ட ஒரு பாத்திரத்தை கொடுத்தார். அந்த பாத்திரத்தில் உள்ள பொற்காசுகளை எவ்வளவு எடுத்தாலும் அதில் இருக்கும் பொற்காசுகள் குறையவே குறையாது என்று அருளினார். இந்த பதிகத்தை தினமும் படித்தால் குறையாமல் பணம் வந்து கொண்டே இருக்கும். பணத்தை வேண்டாம் என சொல்பவர்கள் யாரும் இந்த உலகில் இருக்க முடியாது. ஆனால் பணம் வருவதும் இல்லை, வந்த பணம் கையில் தங்குவதும் இல்லை. பணம் கைக்கு வருவதற்கு முன் செலவு தயாராக காத்திருக்கிறது என புலம்புபவர்களை தான் அதிகம் பார்த்திருக்கிறோம். என்ன செய்தால் பணம் சேரும் என தேடாதவர்கள் மிக குறைவாகத்தான் இருக்க முடியும். அப்படி வருந்துபவர்களின் துயரத்தை போக்குவதற்கான பதிகம் ஒன்று தமிழில் உள்ளது. தினமும் நெற்றியில் திருநீர் அணிந்து சிவசிந்தனையுடன் இந்த பதிகத்தை சொன்னால் நிச்சயம் செல்வம் சேரும். இந்த பதிகத்தை அருளியவர் திருஞான சம்பந்தர். அவர் சிவபெருமானை நோக்கி இந்த பதிகத்தை பாடிய போது அவருக்கு சிவபெருமான் ஆயிரம் பொன் கொண்ட ஒரு பாத்திரத்தை கொடுத்தார். அந்த பாத்திரத்தில் உள்ள பொற்காசுகளை எவ்வளவு எடுத்தாலும் அதில் இருக்கும் பொற்காசுகள் குறையவே குறையாது என்று அருளினார். இடரினும் தளரினும் என துரு நோய் தொடரினும் உன் கழல் தொழுதெழுவேன் கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கி வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உன்கழல் விடுவேன் அல்லேன் தாளிளம் தடம்புனல் தயங்கு சென்னிப் போலிள மதிவைத்த புண்ணியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான். புனல்விரி நறுங்கொன்ற போதணிந்த கனலெரி அனல் புல்கு கயவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. தும்மலோ டருந்துயர் தோன்றிடினும் அம்மலர் அடியலார் அரற்றாத்தொன் நா கைம்மல்கு வரிசிலைக் கிகணை ஒன்றினால் மும்மதில் ஏறி எழ முனிந்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்றே நமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. கையது வீழினும் கழிவுறினும் செய்கழல் அடியல்லால் சிந்தை செய்யேன். கொய்யணி நறுமலர் குலாய சென்னி மையணி மிடறுடை மறையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வெந்துயிர் தோன்றியோர் வெருவுறினும் எந்தாய் உன்னடியல்லால் ஏத்தா தென்னா ஐந்தலை அரவு கொண்டு அரைக்கசைத்த சந்தவெண் பொடியணி சங்கரனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வெப்பொடு விரவியோர் வினைவரினும் அப்பா உன் அடியல்லார் அரற்றாத் தென்னோ ஒப்புடை ஒருவனை உருளிய உருவழிய அப்படி அழல் எழ விழித்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பேரிடர் பெருகியோர் பிணிவரினும் சீருடை கழலல்லால் சிந்தை செய்யேன். ஏருடை மணிமுடி யாயிரவனாய் ஆரிடர் படவரை அடர்த்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன் றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒண்மலர் அடியல்லார் உறையா தென்னாக் கண்ணனும் கடிகமழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பரி தாயவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன் றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. பித்தொடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தா உன்னடியல்லார் அரற்றாத் தென்னாப் புத்தரும் சமணரும் புறன் உரைக்க பத்தர்பட் அருள்செய்து பயின்றவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன் றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. அலைபுனல் ஆவடுதுறை அமர்ந்த இலைநனை வேற்படை எம்மிறையை நலமிகு ஞானசம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கிப்போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே.